யார் மௌலி போன் போடுற? வேற யாரு? அதாம்மா அந்த கொல்லை கூட்டத்துக்கு தலைவி என் மாமியா. அதைத்தான் சொல்லுறேன்.
ஓ மாமியா கொள்ளைக்குட்டிக்கு தலைவியா? அப்ப என் மாமியாரு?
என்ன காலையிலேயே ஃபோன் போட்டிருக்கீங்க, என்ன விஷயம்? உன் மாமியாக்கு அங்க இருக்க முடியல, அதான் காலாங்காத்தாலே போனை போட்டுட்டா உன்னை நொச்சி நொச்சி நொச்சின்றதுக்கு. என் மவளை வாழ விட மாட்டா, சாவ விட மாட்டா, பைத்தியக்காரி. அங்கதான் இருக்க முடியாத இங்க வந்து இருந்தா அங்கேயே போட்டு உசுர வாங்குறாளே.
ஆ ஆ ஆ.
என்னடியான்னு கேட்டுங்கிற உன் மாமியாக்காரி நாலு சவுட்டு சவுட்டு.
என்னது என்னது? ஆ, என்கிட்டலாம் சோழியை வச்சுக்காதீங்க. ராதிகா பைத்தியக்காரின்னு நான் எழுதியா ஒட்டிட்டு இருக்கு.
யார் இவ பைத்தியக்காரியாக்கும்? எல்லாரையும் பைத்தியமாக்கி சுத்த விட்டுருக்கா.
ஆ அப்படிதான் அப்படிதான், நல்லா கேளு. அதான் உன் மொவ அந்த வீட்டை விட்டு எப்போ போறாலோ அப்பதான் என் காலடி எடுத்து நான் வைப்பேன். அது வரைக்கும் நான் அந்த வீட்டு பக்கம் நான் வரவே மாட்டேன். என் செல்ல மொவளே அப்படி போட அருவாளே. ஓ நாத்தனாகாரி அங்கே இடத்த விட்டு எப்போ போறாலோ அப்பதான் இந்த வீட்டை விட்டு நீ போகணும். ஆ உன் மொவளுக்கு ஆக்கி போகிறதுக்கு வடிச்சு கொட்டுறதுக்கு தான் என்னை உங்கள் வீட்டுக்கு நேர்ந்து விட்டுருக்காங்களா? ஆமாம், அதுக்கு தானே உன்னை சீரு சிறப்பெல்லாம் கொடுத்து கட்டி கொடுக்கறதுக்கு. உன் மாமியா கிட்ட சொல்லி மொத உன் நாத்தனாக்காரியை அடிச்சு வெட்ட சொல்லு, அப்பதான் நீ இந்த வீட்டை விட்டு நீ போனாங்க.
ஏத்தே, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
எங்க மருமவளை பேக்கெல்லாம் தூக்கிட்டு கிளம்பிட்டேன்?
இல்லத்தே, என்னையும் உன் பொண்ணுக்கு சோறாக்கி வடிச்சு கொட்ட நேர்ந்து விடல. என்னைக்கு உங்க பொண்ணு இந்த வீட்டை விட்டு அடிச்சு விட்டுறீங்களோ நான் அன்னைக்கு எங்க அம்மா வீட்ல இருந்து வரேன். சரி, நான் போயிட்டு வரேன் தே, பாய், டாடா.
மருமவளே போவாத, கிளம்பிட்டாலே. எம்மா அண்ணி கிளம்பிட்டாங்க, நம்ம சோத்துக்கு என்ன பண்றது?
ஆ, சோத்துக்கு சிங்கி சிங்கி அடிங்க சிங்கி.